Welcome to T N P S C pop part two. இன்றைக்கி வந்து நம்ம நேற்று என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் நம்ம you syllabus TNPSC சிலபஸில் எயித் யூனிட்டில் கவர் ஆகிற டாபிக்ஸில் பண்டை தமிழகம்னு ஒரு யூனிட் இருக்குது. அந்த யூனிட்டுக்கான பார்ட் ஒனில் நம்ம அந்த லைன் பை லைனுக்கான கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்த்தோம். அதே இது அதே யூனிட்டில் அந்த பண்டைய தமிழகம் யூனிட்டில் லைன் பை லைனுக்கான அடுத்த பார்ட் டூவில் கொஷின் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? என்ன பாண்டியர்களின் தலைநகர், பாண்டியர்களுடைய தலைநகர் எது அப்படின்னா தென்மதுரை. ஓகேங்களா? பாண்டியர்களின் தலைநகர் தென்மதுரை. தென்மதுரை யாருடைய தலைநகராக இருந்தது? பாண்டியர்களின் தலைநகராக இருந்தது. எப்போவுமே ஒரு கொஷின் படிக்கும்போது ஒரு ரெண்டு மூணு ஆங்கிளில், ஒரு கொஷின்ட்டு இல்லை, not only question, books படித்தாலும் சரி, ஒரு ரெண்டு மூணு ஆங்கிளில் நீங்கள் வந்து பார்க்கணும். எப்படி கொஷின் கேட்பாங்க, எப்படி சான்ஸ் இருக்குது, இந்த ஒரு லைனை எப்படியெல்லாம் கொஷின் கேட்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்போ பாண்டியர்களின் தலைநகர் டைரெக்டாக கேட்கலாம் தென்மதுரைன்னு. தென்மதுரை யாருடைய தலைநகரமாக இருந்தது அப்படின்னும் கேட்கலாம். அப்படி கேட்டாலும் நம்ம டக்குன்னு நம்மளுக்கு தெரியும், பட் டக்குன்னு அந்த டைம் நம்மளுக்கு யோசிக்கிறதுக்கு வராது. ஓகேங்களா? It will take some time எக்ஸாமில். அதனால நீங்கள் படிக்கும்போது எப்படி படிக்கணும் அப்படின்னா, பாண்டியர்களின் தலைநகர் மதுரைனா தென்மதுரை யாருடைய தலைநகரமாக இருந்தது? பாண்டியர்களின் தலைநகரமாக இருந்தது. ஓகேங்களா? அந்த மாதிரி படிச்சுக்கணும். அந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மாற்றி கேட்கும்போதும் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் டக்குன்னு கிளிக் பண்ணிடுவீங்க. ஓகே, நெக்ஸ்ட், தமிழ் வளர்த்த தலைச்சங்கம் எங்கு கூடியது? தமிழ் வளர்த்த தலைச்சங்கம் தென்மதுரையில் கூடியது. தென்மதுரையில் எந்த சங்கம் கூடியது அப்படின்னு கேட்கலாம். தப்ப தமிழ் வளர்த்த தலைச்சங்கம் கூடியது. ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் படிங்க. ஓகேங்களா? இடைச்சங்கம் நடைபெற்ற இடம், இடைச்சங்கம் எங்கே நடந்தது அப்படின்னா கபாடபுரத்தில் நடந்துச்சு. தமிழ் வளர்த்த புலவர்கள் கடைச்சங்கம் நடைபெற்ற இடம், தமிழ் வளர்த்த புலவர்களினுடைய கடைச்சங்கம் எங்கே நடந்துச்சு அப்படின்னா மதுரை மூதூர். மதுரை மூதூரில் தான் தமிழ் வளர்த்த புலவர்களின் கடைச்சங்கம் நடைபெற்றது. மூன்று சங்கங்களும் தலைமுறை தலைமுறையாக யார் தலைமையில் நடைபெற்றது? மூன்று சங்கங்களும் தலைமுறை தலைமுறையாக யார் தலைமையில் நடைபெற்றுச்சுன்னா பாண்டியர்களினுடைய தலைநகர் தலை சாரி பாண்டியர்களுடைய தலைமையில் மூன்று சங்கங்களும் தலைமுறை தலைமுறையாக நடந்தது. முதல் மனித இனம் எங்கு தோன்றியதாக கருதப்படுகிறது? முதல் மனித இனம் வந்து இப்போ வரைக்கும் லெமுரியா கண்டத்தில் தான் தோன்றி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கருதிட்டு இருக்காங்க. ஆராய்ச்சியாளர்கள் இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? இப்போதைக்கு லெமுரியா கண்டத்தில் தான் முதல் முதல்ல மனித இனம் தோன்றியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அட் நெக்ஸ்ட், லெமூர் என்பது, லெமூர் அப்படிங்கிறது ஒரு குரங்கு இனம். ஓகேங்களா? அந்த குரங்கு ம லெமூருங்கிற குரங்கு வகையிலிருந்து தான் மனிதர்கள் தோன்றியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கருதியிருக்காங்க. தமிழ்நாட்டை குறித்து அறியக்கூடிய வரலாற்று காலம் எந்த காலத்திலிருந்து தொடங்குகிறது? இப்போ தமிழ்நாட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும், த எப்பெல்லாம் நம்மளுக்கு வந்து இப்போ வரலாற்று காலம் எப்போ தொடங்குது, எதில் எதை பேஸ் பண்ணி நம்ம வரலாற்று காலம் காலம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா நமக்கு எவிடன்ஸ் எதில் எந்த காலத்துலேருந்து கிடச்சிருக்கோ அந்த காலத்தை தான் வரலாற்று காலம்னு சொல்கிறோம். வரலாற்று காலம் இந்த சென்ஸ் எவிடன்ஸ் இந்த சென்ஸ் மக்கள் யூஸ் பண்ண இடமா இருக்கலாம், ஒரு திங்ஸாக இருக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு எந்த காலத்துலேருந்து கிடச்சிருக்குதோ அதை தான் நம்ம வரலாற்று காலம்னு சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி, அதாவது மக்கள் வாழ்ந்ததுக்கான எவிடன்ஸ் எதுவுமே இல்லை, அதுக்கு முன்னாடி இருக்கிற காலம் எல்லாமே வரலாற்றுக்கு முந்தைய காலம். எந்த காலத்துலேருந்து எந்த பீரியட்லேருந்து நம்மளுக்கு வந்து எவிடன்ஸ் கிடச்சிருக்கோம், மக்கள் வாழ்ந்ததுக்கு, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், பண்பாடு எப்படி இருந்துச்சு, அது எல்லாத்துக்கான எவிடன்ஸ் எந்த காலத்துலேருந்து கிடைக்குதோ அந்த காலத்துலேருந்து தான் வரலாற்று காலம்னு சொல்கிறோம். அதுக்கு கிடைக்காத, அதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களுடைய இதெல்லாம் கிடைக்கல அப்படிங்கிறது அது வரலாற்றுக்கு முந்தைய காலமாக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி தமிழ்நாட்டை குறித்து அறியக்கூடிய வரலாற்று காலம் சங்க காலத்திலிருந்து தொடங்குது. திருவள்ளுவரின் பிறப்பு ஆண்டு. திருவள்ளுவரின் பிறப்பு ஆண்டு கிமு முப்பத்தி ஒன்று. திருவள்ளுவரின் பிறப்பு ஆண்டு கிமு முப்பத்தி ஒன்று. கிறிஸ்துவர் பிறப்பதற்கு முன் முப்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன். ஓகேவா? கிறிஸ்துவர் பிறப்பதற்கு முப்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன், அதான் கிமு, கிறிஸ்துவர் பிறப்பதற்கு முன். வரலாற்று காலத்திற்கு முன்னர் இந்து மாக்கடல் பகுதி டேஷ் என்று அழைக்கப்பட்டது. வரலாற்று காலத்திற்கு முன்னர் இந்து மாக்கடல் பகுதி குமரிக்கண்டம் என்று அழைக்கப்பட்டது. இந்து மாக்கடல் பகுதி, இந்து மாக்கடல் இந்த சென்ஸ் நம்ம இந் இந்திய பெருங்கடல் இருக்கு இல்லையா, இந்திய பெருங்கடல் இந்த ரைட்டு லெஃப்ட்டு, அது இந்திய பெருங்கடல்லேருந்து கொஞ்சம் மேலும் இந்த எல்லா ஏரியாவுமே எப்படி சொன்னாங்க அப்படின்னா குமரிக்கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்போ? வரலாற்று காலத்திற்கு முன்னர். ஓகேவா? அப்போ இந்து மாக்கடல் பகுதி வரலாற்று காலத்திற்கு முன்னர் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா குமரிக்கண்டம்னு சொல்லுவோம். குமரிக்கண்டம் என்று எதை வரலாற்று காலத்திற்கு முன் அழைத்தனர் அப்படி கேட்டாங்கன்னா இந்து மாக்கடல் பகுதி ஆன்சர். ஓகேங்களா? இப்போ ரெண்டு டைப்பாக கொஷின் கேட்கலாம். இந்த மாதிரி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம்லேயும் எந்த டவுட்ஸுமே வராது, டைமும் வேஸ்ட் ஆகாது. அட் நெக்ஸ்ட், சங்க இலக்கியம் என்பது பத்து பாட்டும் எட்டு தொகையும் அப்படின்னு கொடுத்துருக்கலாம். அல்ல எட்டு தொகையும் பத்து பாட்டும் என்னவாக நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா அது சங்க இலக்கியம் சொல்லுவோம். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இதுக்கான பிடிஎஃப் ஃபைல் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கும், அதையும் நோட்டிஃபிகேஷனுக்காக கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.